Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்திக்கு பொருத்தமான முட்டை தொக்குங்க. தோசை, இட்லி, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை தொக்கு பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் காலையில் சப்பாத்திக்கு பண்ணியிருக்கேங்க அட்டகாசமாட்டு. இதுக்கு முட்டை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு 10 முட்டை அவிய போட்டிருக்கேன். இது நல்லா அவியட்டும். நம்ம இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிக்கிடலாம். கடாயில் வந்து 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்ங்க, பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெங்காயங்க, 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை 1 2 நச்சு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நச்சு போட்டுக்கோங்க. பல்ஸ் மூட்டில் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிங்கங்க, நல்லா குறை குறைப்பாக வந்துடும். பொடிசாக சாப் பண்ணி போடனாலும் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து 2 தக்காளி, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, இதையும் அரைச்சி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழத்தை ஆட் பண்ணணுங்க. 2 ஸ்பூன் வரமல்லித்தூள், 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலாங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கனால நமக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இதையும் நல்லா வதக்கிடலாம். எல்லாம் வதங்கிருச்சு, நல்லா நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு கரைச்சிக்கிடணும். கரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணணுங்க. இப்போ கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணாங்கன்னா பச்சை வாடை போயிடும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக வைக்கக்கூடாது. சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி வைக்கணுங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். உப்பு போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை வந்து உரித்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 2ஆக கட் பண்ணலாம், கட் பண்ணலாம், 4ஆக கட் பண்ணலாம், கட் பண்ணலாம். கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டிங்கன்னா இந்த மசாலா பூரா நல்லா முட்டையில் இறங்கிருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா சூப்பரான முட்டை தொக்கு ரெடிங்க. சப்பாத்தியும் ரெடி. சைட் டிஷ் வந்து முட்டை தொக்குங்க. சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.